அழகிய கிராமத்தில் ரவி என்பவர் சொந்தமாக மரப்பட்டறை நடத்தி வாழ்ந்து வந்தார். ரவியும் அர்ஜுனும் சிறுவயது நண்பர்கள், தொழில் தொடங்க வேண்டும் என்ற கனவுடன் இருந்தனர். ரவி தனது நிலத்தை விற்று பணத்தை அர்ஜுனுக்கு கொடுத்தார். ஆனால் அர்ஜுன் அவருக்கு துரோகம் செய்து, தனியாக தொழிலைத் தொடங்கி அவரை ஏமாற்றியதால், ரவி நீண்ட காலமாக கோபமாகவும் கடுப்பாகவும் இருந்தார். வருடங்கள் கடந்துவிட்டன, இன்னும் இந்த வலியை மறக்க முடியாமல் தவித்தார். இது அவரது உடல்நலமும் உறவுகளையும் பாதித்தது. ஒரு மாலை பொழுதில், முனிவர் ஆனந்தா என்ற முதிய துறவி கிராமத்திற்கு வந்தார். மன அழுத்தத்தை குறைக்க ஆர்வமும் நம்பிக்கையும் கொண்ட ரவி, துறவியின் ஞானத்தை தேடினான். துரோகம் மற்றும் மன்னிப்பு பற்றிய அனுபவத்தை முனிவர் ரவியுடன் பகிர்ந்து கொண்டார். மன்னிப்பு அமைதியை தருகிறது, உறவுகளை குணப்படுத்துகிறது, மகிழ்ச்சியை வளர்க்கிறது என்று முனிவர் விளக்கினார். தன் மகனின் விபத்துக்கு காரணமான டிரைவரை மன்னித்து, நீதிமன்ற விசாரணையில் வக்காலத்து வாங்கும் தாய் போல நிஜ வாழ்க்கை உதாரணங்கள் ரவிக்கு விளக்கி, மன்னிக்கும் ஆற்றலை தழுவத் தூண்டினார். மற்றும் முனிவர் அவருக்கு மன்னிக்க ஏழு தங்க விதிகளை வழங்கினார். ஒன்று. காயத்தை ஒப்புக்கொள்வது. இரண்டு. காயம் மற்றும் வலி உங்களை எவ்வாறு பாதித்தது என்பதை கவனியுங்கள். மூன்று. கடந்த காலத்தை உங்களால் மாற்ற முடியாது என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். நான்கு. அனுபவமாக கற்றுக்கொள்ளுங்கள். ஐந்து. எதிர்காலத்தை தீர்மானி கற்றுக்கொள்ளுங்கள். ஆறு. உங்கள் அன்புக்குரியவருடன் உறவை மீண்டும் உருவாக்குங்கள். ஏழு. உங்களுக்கு அநீதி இழைத்தவரை மன்னியுங்கள். மன்னிப்பு என்பது தீங்கு விளைவிக்கும் செயல்களை மன்னிப்பதல்ல, கோபத்தை விடுவித்து, இரக்கத்தை தழுவுவது, விடுதலையை தேர்ந்தெடுப்பது மற்றும் ஒரு தனிப்பட்ட உணர்வுள்ள முடிவு என்பதை ரவி கண்டுபிடித்தார். முனிவர் சொன்ன வழியில் ரவி பயிற்சி செய்ய ஆரம்பித்தார். ரவியின் உணர்வுகளை மாற்றி அவனது மனதை அமைதிப்படுத்த தியானம் செய்தனர். சுய இரக்கம் ரவியின் மனோபாவமாக படிப்படியாக குணமடைய உதவியது. ஒவ்வொரு அடியிலும் ஒரு பெரிய பாரம் தோள்களிலிருந்து கீழே இறங்குவது போல் அவர் இலகுவாக உணர்ந்தார். ஒரு நாள், ஒரு விதவை மீரா, தன் கணவனை கொலை செய்தவரை மன்னித்து அமைதியைக் கண்டுபிடித்தார். ரவிக்கு இந்த சம்பவத்தை பார்த்ததும் முழுமையாக மன்னிக்க நம்பிக்கை தந்தது. மீண்டும் பாதிக்கப்படும் நேரங்களில் அவர் மன்னிக்கவே ஆசைப்பட்டார். ரவியின் மாற்றம் அவரது கிராமத்தில் ஒரு அலை விளைவை ஏற்படுத்தியது. அவரது புதுமையான மன அமைதி மற்றும் மகிழ்ச்சி அவரது கிராமத்தை மேம்படுத்தியது. பல ஆண்டுகளுக்குப் பிறகு, ரவி தனது கிராமத்தின் மலையில் நின்று தனது கிராமத்தை பார்த்து கொண்டே முனிவருக்கு நன்றி தெரிவித்தார்.